சொத்துக்குவிப்பு வழக்கில் சிக்கி பெங்களூரு பரப்பண்ண அக்ரஹார சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் அதிமுகவின் நியமன பொதுச் செயலாளர் சசிகலாவுக்கு சிறப்பு சலுகைகள் எதையும் செய்து கொடுக்கவில்லை என கர்நாடகா சிறைத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து கூறி வருகின்றனர். ஆனால் சிறை விதிகளை மீறி ஒரு மாத காலத்தில் அவரை கூடுதல் எண்ணிக்கையில் விசிட்டர்கள் பார்த்து சென்றிருக்கும் விவரத்தை பெங்களூருவைச் சேர்ந்த நரசிம்மமூர்த்தி என்பவர் தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் பெற்றார். இதனையடுத்து சிறைத்துறை அதிகாரிகள் சசிகலா மற்றும் இளவரசியை சந்திக்க வருவோரிடம் கெடுபிடி காட்டத் தொடங்கினர். இந்நிலையில் கர்நாடகாவில் ஆளும் காங்கிரஸ் அரசின் மேல்மட்டத்தில் உள்ளோர்களிடம் பேசி கர்நாடகா காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் நிதியாக ரூபாய் 36 கோடியை சசிகலா தரப்பினர் கொடுத்துள்ளதாகவும் அதனால் அவருக்கு சிறையில் AC வசதி செய்து கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் பரவி வருகிறது. இது குறித்து கர்நாடகா அரசியல்வாதிகள் சிலர் கூறியதாவது: கர்நாடகாவை பொறுத்தவரை முதல்வர் சித்தராமையா என்ன நினைக்கிறாரோ அதை தான் சிறைத்துறையினர் செயல்படுத்துவர். அந்த வகையில் பெங்களூரு பரப்பண்ண அக்ரஹார சிறையில் அடைக்கப்பட்டுள்ள சசிகலாவுக்கு சில நாட்கள் சிறை விதிகளை காட்டி அவருக்கு கடும் நெருக்கடி கொடுக்கப்பட்டது. சாதாரணமாக முதல் வகுப்பு சிறை கைதிகளுக்கு அளிக்க வேண்டிய வசதியை கூட சசிகலாவுக்கு கொடுக்கப்படவில்லை. இதையடுத்து சிலர் மூலம் காங்கிரஸ் கட்சியின் தலைவியான சோனியாவை சசிகலா தரப்பினர் அணுகினர். அதன் பின் சோனியாவிடமிருந்து கர்நாடகா முதல்வர் சித்தராமையாவுக்கு உத்தரவு போனது. சசிகலா தரப்பிலிருந்து சிலர் சித்தராமையாவையும் சந்தித்து பேசினர். அதன் பின் 36 கோடி ரூபாய் காங்கிரஸ் கட்சிக்காக தேர்தல் நிதியாக அளிக்கப்பட்டது. விரைவில் கர்நாடகாவில் சட்டசபை தேர்தல் நடைபெறவிருக்கும் நிலையில் காங்கிரஸ் கட்சி பல்வேறு விதங்களில் தேர்தல் நிதியை வசூலித்து வருகிறது குறிப்பிடத்தக்கது. இதைத் தொடர்ந்து சிறையில் இருக்கும் சசிகலாவுக்கு முதல் வகுப்பு கைதிகளுக்கு அளிக்கப்படும் வசதிகளை கடந்து கூடுதல் வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. சிறையில் அவருக்கு AC வசதி கூட செய்து கொடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் சிறையில் ஆரம்பத்தில் சசிகலாவுக்கு இருந்த பிரச்சனைகள் நீங்கிவிட்டதாக அவரே சிலரிடம் கூறியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.